அப்போ இப்படி பிறந்த மனித இப்படி வந்து வெவ்வேறு விதமா பிறக்கும்பொழுது ஒவ்வொரு பிரதேசத்திலையும் மருத்துவம் அப்படிங்கிறது அந்தந்த சூழலுக்கு ஏற்ற மாதிரி கத்துக்கிட்டாங்க. அப்போ உயிர்களுடைய மருத்துவமும் சுய மருத்துவமாக தான் இருக்கு. தன்னைத்தானே சுய மருத்துவம்னா இலையோ தழையோ தேடி போகல, மருந்தே இல்லாத ஒரு மருத்துவத்தை தான் விலங்குகள் பயன்படுத்துச்சு. அப்ப அதுதான் ஆதி மருத்துவம். அப்ப விலங்குகளுக்கு யார் சொல்லிக் கொடுக்கறது? அறிவே கிடையாது, மனசும் கிடையாது இல்லையா? யாராவது வந்து அந்த விலங்குகளுக்கு சொல்லி தராங்களா? கிடையாது இல்லையா? அப்போ அந்த மருத்துவத்தை எங்கேருந்து கத்துக்கிட்டாங்க? இப்படித்தான் இப்படி இருந்தா உடல் குணமாகுன்றதை எங்கேருந்து கத்துக்கிச்சிங்க விலங்குகள்? யாராவது அவங்களுக்கு ஒரு அவங்களுடைய நாயோடைய குழுவிலையோ பூனையோட குழுவிலையோ புலியோட குழுவிலையோ சிங்கத்தோட குழுவிலையோ மருத்துவர் இருக்காங்களா? படிச்சுட்டு வந்து இப்படிதான் இருக்கணும்னு சொல்லி கொடுத்தாங்களா? கிடையாது. இயற்கை கிட்ட இருந்து கத்துக்கிட்டாங்க, சுயமா கத்துக்கிட்டாங்க. நான் இப்படி இருந்தா தானே தன்னுடைய அனுபவத்துல இயற்கையா அவங்களுக்கு அறிவுறுத்துச்சு, அது வழியா அதை அனுபவப்பட்டு ஓ இந்த மாதிரி இருக்கும் பொழுது நம்ம உடம்பு சரியாகுதுன்றதை கத்துக்கிட்டாங்க. உடலை கவனிச்சுதுங்க அந்த மிருகங்கள். தன்னைத்தானே கவனிக்கும் பொழுது பசி அப்படிங்கிற அடிப்படை தத்துவத்துக்கு வந்தாங்க. அப்போ திருவள்ளுவர் சொல்ற பசியும் மருந்தெல்லாம் மருத்துவமும் எங்கிருந்து அவருக்கு அதை அந்த தத்துவத்தை கத்துக்கிட்டார்னா விலங்குகள் கிட்ட இருந்து. விலங்குகள் கிட்ட இருந்து மனிதர்கள் கிட்ட வந்ததும், மனிதர்கள் அதை பயன்படுத்தினது, பகுதி மனிதர்கள் பயன்படுத்தினதும், விலங்குகளையும் அவர் அப்சர்வ் பண்ணி, ஓ அப்ப விலங்குகளும் பசிச்சாதான் சாப்பிட்றாங்க, அப்ப பசிதான் அடிப்படை. இந்த பிரபஞ்சத்தில் இருக்கிற எல்லா ஜீவராசிகளும் எல்லா விலங்குகளும் எல்லாமே பசிச்சா மட்டும்தான் சாப்பிடுது. அப்ப பசி அப்படிங்கிற ஒண்ணு உடல்ல மிகப்பெரிய மாற்றத்தையும் மிகப்பெரிய சூழல், அதாவது புறச்சூழலையும் ஏற்படுத்தக்கூடிய வல்லமை பெற்றது. நம்மளுடைய வாழ்க்கையே மாற்றக்கூடிய திறமை பசிக்கு இருக்கு. ஏன்னா உடல்ல ஏற்படுற மாற்றம் நம்மளுடைய சிந்தனையிலையும் செயல்லையும் எல்லாத்துலயுமே பிரதிபலிக்குமா இல்லையா? அப்ப பசியை கவனிச்சு சாப்பிடும் பொழுது நம்மளுடைய செயல் எப்படி இருக்கும்? எல்லாமே வித்தியாசமா இருக்கும். இதை தான் அவர் கவனிச்சு பசியை தீயோடு ஒப்பிட்டார். அப்போ அவர் மருத்துவம் எங்கிருந்து கொண்டு வந்தார், எங்கிருந்து பார்த்து கத்துக்கிட்டாருன்னா விலங்குகள் கிட்ட. விலங்குகள் மரம் செடி கொடி எல்லாமே எதுவுமே மருத்துவத்தை தேடி போலியே. மருந்தா இருக்கிற செடி கூட தான் அதை மருந்து சாப்பிடலையே. ஏதாவது ஒரு மரம் வந்து மருத்துவம் பார்த்துக்குதா? ஏதாவது ஒரு புழு வந்து மருத்துவம் பார்த்துக்குதா? கிடையாது. ஆனா மனிதன் மட்டும்தான் சித்த மருத்துவத்துல போய் அதாவது ஒரு அடிப்படையில இருந்து அதுல இருந்தும் விலகி இன்றைக்கு மிக மிக மோசமான ரசாயன விஷத்தை கொண்ட ஆங்கில மருந்துகளை எடுத்துக்கிட்டு இருக்கான். தன் உடம்ப தானே கெடுத்துக்கிட்டு இருக்கான். இப்போ திருக்குறள் முன்வைக்கிற மருத்துவம் விலங்குகளின் சுய மருத்துவம், அதுதான் மனிதர்களுடைய ஆதி மருத்துவமா இருக்கு. அப்போ விலங்குகள் கிட்ட இருந்து தான் மனிதன் வந்தான்ற அடிப்படை தத்துவத்தையும் அது அடிப்படை மனித குல வரலாறையும் திருவள்ளுவர் இங்கே முன்வைக்கிறார்.
இதையே தான் அடிப்படையா வச்சுட்டு அகர முதல எழுத்தெல்லாம் ஆதிங்கிறதையும் அப்பயே சொல்லிட்டார். அப்போ இந்த நூலுடைய ஆதியே எல்லாமே பார்த்துக்கோங்க. ஒரு குறள் ஒரே ஒரு 1.5 அடிக்குள்ள பெண் அப்படிங்கிறவ தான் ஆதி அப்படிங்கிறதையும் சொல்றாரு. மனித இந்த புத்தகத்துல இருக்கிறது எல்லாமே பிரபஞ்சத்துடைய ஆதி தத்துவம். இந்த பிரபஞ்சம் உருவாக்கும் பொழுது படைப்போட தத்துவம் என்னவோ அது எல்லாத்தையுமே இந்த நூல் சொல்ல போகுது அப்படிங்கிறதையும் ஃபர்ஸ்ட் குறளையே அறிவுறுத்துறாரு. இதை தான் பிள்ளையார் சுழி அப்படின்னு நம்ம சொல்றோம். பிள்ளையார் சுழி அப்படின்னா என்ன அர்த்தம்னா, கடவுள் இல்லை, நம்ம சொல்ல போற விஷயத்தோட முதல் சுழி என்ன, எந்த தத்துவத்தை முதல் சுழியா வச்சு நம்ம ஆரம்பிக்க போறோம் அப்படிங்கிற உணர்த்துற அந்த விஷயம்தான் பிள்ளையார் சுழி. இது எங்கிருந்து வந்தது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, திருவள்ளுவரோட அகர முதல எழுத்தெல்லாம் ஆதிபகவன் முதற்றே உலகு அப்படிங்கிற அகர ஆதி அப்படிங்கிற விஷயத்துல இருந்தா பிள்ளையார் சுழி அப்படிங்கிற ஒரு விஷயமே பிற்பாடு பயன்படுத்தப்பட்டது. ஏன்னா அவரும் அங்க சுழியா, முதல் சுழியா அவர் சொல்ல வந்த விஷயம் என்னன்னா, பெண்கள் தான் இந்த பிரபஞ்சத்தோட ஆதி, ஆதியான பகவன் இந்த உலகத்துடைய முதல் படைப்பு பெண் அப்படிங்கிற விஷயத்தையும் சொல்றார். அவங்களும் அதே மாதிரி இந்த பெண்ணானவள் சரி ஆணானவன் எதுல இருந்து வந்தாங்கன்னா மிருகங்கள்ல இருந்தே வந்திருக்கான், அவங்க தான் ஆதி அப்படிங்கிறதையும் சொல்றாரு. அது போக இன்னும் என்ன சொல்றாருன்னா, இந்த நூல்ல தான் எழுத போற அத்தனை குறள்களுக்கும் ஆதி என்ன அப்படின்னா இந்த பிரபஞ்சத்துடைய தத்துவம், இந்த பிரபஞ்சத்துடைய படைப்புடைய கோட்பாடு, அதை தான் நான் இந்த நூல் முழுக்க சொல்ல போறேன் அப்படிங்கிறதையும் அவர் சுழியா அறிவுறுத்திட்டார். ஒரு ரூட், ஒரு க்ளூ கொடுத்துட்டார். ஸோ இந்த மாதிரி நம்ம மருத்துவத்தை பற்றி இன்னும் ஆழமாக இன்னும் பேசலாம்னா இன்னும் ஆழமாக பேசலாம். அப்போது ஆரோக்கியம் அப்படிங்கிற இடத்துல பார்த்துக்கோங்க, திருவள்ளுவருடைய நூலில் இத்தனை விஷயங்கள் எங்கேருந்து வந்தது, எனக்கு எங்கிருந்து தெரிஞ்சுது அப்படின்னா, அக்குபஞ்சரோடைய நான் மருத்துவத்தை, அக்குபஞ்சர் மருத்துவத்தை நான் முழுசாக அதை வந்து தொடர்ந்து அதை பற்றி சிந்திக்கிறதும் அந்த பஞ்சபூதங்கள் கூட உறவாடுறதும் உரையாடுறதும் தான் என்னால் ஒரு திருக்குறளை திருவள்ளுவர் சொல்கிற விஷயங்களும் விலங்குகளோட விஷயங்களை இயற்கையோட விஷயங்களை உணர முடிஞ்சுது. இந்த இடத்துக்கு நீங்கள் வரணும் அப்படின்னா நீங்கள் முதல்ல அக்குபஞ்சர் மருத்துவத்தை கற்றுக்கிட்டு அதோடைய பஞ்சபூதங்கள் கூட நீங்கள் ட்ரீட்மெண்ட் பார்க்க பார்க்க சிகிச்சை எடுக்க எடுக்க தான் உங்களுடைய சிந்தனையும் செயலும் அக்குபஞ்சர் மருத்துவத்தோட ட்ராவல் பண்ணும், இயற்கையோட ட்ராவல் பண்ணும். அப்போது ஆரோக்கியம் அப்படிங்கிற இடத்துல நம்ம வரோம் அப்படின்னா எது முக்கியம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உயிர் தான் அடிப்படை. உடம்பை விட உயிர் தான் வந்து ஆரோக்கியத்தோட அடிப்படை. ஏன் ஆரோக்கியத்தோட அடிப்படை உயிர்? உடல் இருந்தால் தானே உயிர் தங்க முடியும் மேடம். உடலே இல்லை அப்படின்னா உடம்பை விட்டு உயிர் போயிடுவது. இதை தானே திருமூலர் சொன்னார், உடம்பை வளர்த்தேனே உயிர் வளர்த்தேனே அப்படின்னா இதுக்கு ஒரு எதிரான ஒரு வாக்கியத்தையும் சொல்லியிருக்காங்க.
உடம்பார் அழியின் உயிரால் அழிவர் அப்படின்றதையும் சொல்லியிருக்காங்க. இது வந்து கான்ட்ரவர்சி. நீங்க என்ன நினைக்கலாம், உடம்பால் அழியின் உயிரால் அழிவர், இதுவும் சரி, உடம்பே வளர்த்தேனே உயிர் வளர்த்தேனே, இது ரெண்டுத்துக்கும் பின்னாடி இருக்க தத்துவம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, உயிர் அப்படிங்கிற ஒண்ணு இல்லைன்னா இந்த உடம்புக்கு அர்த்தமே இல்லை. இதுதான் ஆண் பெண் அப்படிங்கிறது. ஆண் அப்படிங்கிறவன் வெறும் உடல் தான், பெண் அப்படிங்கிறவ தான் உயிர். இப்போ பெண் அப்படிங்கிற ஒரு உயிர் அந்த உடம்புக்குள்ள இயங்கலை அப்படின்னா, இயக்க சக்தியா இல்லை அப்படின்னா, ஆண் அப்படிங்கிற இந்த உடல் வெறும் சடலம் தான், எந்த பயனும் கிடையாது. அதே சமயத்துல இந்த உயிரான பெண், அந்த உயிர் பெண் என்கின்ற உயிர் தன்னை பாதுகாத்துக்கிறதுக்கும் தன்னை வந்து பத்திரமா ஆரோக்கியமா வச்சுக்கிறதுக்கும் கடுமையா போராடும். அப்படி அந்த உயிரோட போராட்டம் தான் இந்த உடல் ஆரோக்கியமா வச்சுக்கிறதும் எதிர்ப்பு சக்தி அப்படிங்கிற ஒரு விஷயம் இந்த உடலுக்குள்ள உருவாகிறதுக்கான காரணமே உயிர் அப்படிங்கிற ஒரு பெண் சக்தி தான். அந்த பெண்ணானவள் இதை எப்படி புரிஞ்சுக்கலாம் அப்படின்னா, இந்த சக்தி உயிர் வந்து எப்படி ரெண்டா பிரியும் தெரியுங்களா? பராமரிப்பு, எதிர்ப்பு சக்தி ரெண்டா பிரியுது. பராமரிப்பு சக்தியாகவும் பிரியுது, எதிர்ப்பு சக்தியாகவும் பிரியுது. உயிர் சக்தி அப்படிங்கிறது எப்படி பிரியுது? பராமரிப்பு சக்தியாகவும் பிரியுது, எதிர்ப்பு சக்தியாகவும் பிரியுது. எந்த இடத்துல எது தேவையோ அந்த இடத்துக்கு அதுவா மாறிக்குது. இதுதான் பெண்ணுடைய குணாதிசயம். ஒரு பெண்ணானவள் உயிர் போல, அந்த ரெண்டு விஷயம் போல, ஆணை ஆணா இருக்கட்டும் யாரா இருக்கட்டும், அது வெளியாளா இருக்கட்டும், குழந்தையா இருக்கட்டும், மாமனார் மாமியாரா இருக்கட்டும், சுத்தி இருக்கிறவங்களா இருக்கட்டும், தாய் தகப்பனா இருக்கட்டும், எல்லாரையுமே பராமரிப்பு அப்படிங்கிற இடத்துல அரவணைச்சு பராமரிப்பு, அவளை மாதிரி அன்பு காட்டி அரவணைச்சு பராமரிக்கிற திறன் வந்து ஆண்கள் கிட்ட கிடையாது. அதே சமயத்துல ஒரு பெண்ணானவள் ஒரு தன்னை அதாவது இந்த பிரபஞ்ச கோட்பாடுகளுக்கோ இல்லை இந்த தனக்கு எதிராகவோ இந்த அதாவது என்ன சொல்ற, சுற்றி இருக்கிறவங்க தன் குழந்தைக்கோ தன் கணவருக்கோ தன்னுடைய தாய் தகப்பனுக்கோ யாருக்கோ எதிராக யாராவது செயல்படுறாங்கன்னா அதை எதிர்க்கிற முதல் சக்தியாகவும் பெண் தான் இருப்பாள் ஆணை விட, இல்லையா? கழிவுகள் அப்படிங்கிற ஒன்று தேங்கும் பொழுது எப்படி எதிர்ப்பு சக்தி, பராமரிப்பு சக்தி எதிர்ப்பு சக்தியா மாறுது இல்லையா? அதே மாதிரி ஒரு பெண் பராமரிக்கிற அதே பெண் தவறு குற்றம் அப்படின்ற ஒரு விஷயத்தை பார்க்குற பொழுது அதே பராமரிக்கிறவ எப்படியா மாறுவான்? எதிர்ப்பு சக்தியா மாறி அந்த கழிவை அழிச்சிட்டு திரும்பி பராமரிப்பு சக்தியா மாறிடுவான். இதுதான் பெண் அப்படிங்கிற ஒரு இயக்க சக்தி, உயிர் அப்படிங்கிற இயக்க சக்தி. அதனால்தான் பெண்ணை வந்து சக்தி அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த வேலையை ஆண் செய்ய மாட்டான். ஆண் வந்து பராமரிக்கிறதெல்லாம் தெரியாது. ஆண் சிவம், எல்லாத்துக்குமே ஒரு அமைதி நிலை தான், எல்லாத்துக்குமே ஒரு மௌனம் தான். பெண் அப்படி இருக்க மாட்டாங்க. இயக்க சக்தி எப்பவுமே துடிப்போடையே இருப்பான். ஒன்று பராமரிச்சுட்டே இருப்பான். இல்லை கழிவு தேங்கும் போது அதை நீக்கிற ஒரு எதிர்ப்பு சக்தியா மாறுவான். இதுதான் பெண்கள் இருக்கிற இடங்கள்லாம் தூய்மையாகவும் இருக்கும், சுத்தமா இருக்கும். ஏன் இதே ஒரு ஆணை ஒரு வீட்டுக்குள்ள பாருங்களேன், அங்கேயே கையை கழுவுறது, அங்கேயே சாப்பாடு வைக்கிறது, அங்கேயே ரொம்ப ரொம்ப சில சில ஆண்கள் தான் வந்து செய்யற ஒழுங்கா பெண்கள் மாதிரி எல்லாத்தையுமே நீட்டா செய்வாங்க. பெரும்பாலான ஆண்களுடைய வேலைன்னா உட்கார்ந்த இடத்துல இருந்தே அங்கேயே கையை துடைக்கிறது, அங்கேயே துப்புறது இல்லையா? நம்மளே நம்ம வீட்டில் ஆண்கள் வச்சிருக்கோமே, பாக்குறீங்கல்ல, எதுலையுமே நீ ஒரு சுத்தமா வந்து எதையுமே வச்சுக்க மாட்டாங்க, குப்பையாவே வச்சிருப்பாங்க. பேச்சுலர்ஸ் ரூம் இதுக்கு எக்ஸாம்பிள். இது ஆண்கள். இதனாலதான் சிவம் எல்லாத்துக்கும் சைலண்டா குப்பையாவே கிடந்தா கூட அமைதியா இருப்பாங்க, பார்த்துக்கிட்டு வேடிக்கை பார்ப்பாங்க. இது சிவம். இதே ஒரு பெண் ஒரு வீட்டுக்குள்ள வருவா, குப்பையா இருக்கிற இடத்த பார்க்குறா, அது அந்நிய வீடா இருந்தா கூட ஒரு நாள் 2 நாள் 3 நாள், அதுக்கப்புறம் எப்ப அந்த குடும்பத்தோட இணைஞ்சிடறாளோ அதுக்கப்புறம் அந்த இடத்த முதல்ல சுத்தம் செய்வா. அது பெண்ணுடைய அடிப்படை குணாதிசயம். சுத்தமா வச்சுக்கிறதும், அதை அரேஞ்ச் பண்ணி வைக்கிறதும், ஒரு ஒழுங்கு கொண்டு வரதும், ஒரு நெறிப்படுத்துறதும், எல்லா விதமான விஷயங்களையும் செய்யறவ பெண். அதுதான் அவளை பராமரிப்பு சக்தி. அழுக்கு சேர்க்கும் போது அதை தன்னை உழைப்பை போட்டு தன்னோட எல்லா எஃபர்ட்டையும் போட்டு அந்த இடத்த சுத்தம் பண்ணுவான், கழிவு நீக்குவான். அதனால தான் பெண் எதிர்ப்பு சக்தி. ஸோ இந்த தத்துவம் தான் இந்த தத்துவத்தை தான் உடம்புல வந்து உடம்பார் அழியின் உயிரால் அழிவர் அப்படின்னு சொல்றாங்க. எப்ப ஒரு ஆண் உயிர் சக்தியை மதிக்காம உயிர் சக்தியை நிர்மூலமாக்கிட்டு கெடுத்துக்கிட்டே போறான உடம்ப, அப்ப அந்த உயிர் அதை விட்டு விலகிடும், அந்த உடலை விட்டு விலகிடும். இது வந்து ஆண் பெண் தத்துவத்துக்கும் ஆண் பெண் அந்த இதுக்கு ரொம்ப ரொம்ப மிக மிக பொருத்தமான ஒரு விஷயம். அப்போ அந்த உயிர் மேக்சிமம் போராடும் தன்னை வந்து காப்பாத்திக்கிறதுக்கு. எதுக்காக தன்னை காப்பாத்திக்கணும்? தான் நல்லா இருந்தாதான் அந்த உடல் ஆரோக்கியமா இருக்கும், வாழும். தான் இந்த உடலை விட்டு நகர்ந்த பட்சத்துல அந்த உடல் அழிஞ்சு போகும், ஒண்ணுமே இல்லை, புழுவும் பூச்சும் வந்து பொத்தி போயிடும், எதுவுமே இல்லாத ஒரு வெறும் மண்ணா போகும் அப்படிங்கிற அச்சமும் பயமும் தான் அந்த உயிர் தன்னை பாதுகாக்கிறதுக்காக கடைசி துளி வரைக்கும் போராடும். ஆனா ஒரு கட்டத்துல நம்மளுடைய மிக மிக மோசமான வாழ்வியல் முறைகளும் ரசாயன மருந்துகளை கொடுத்து திருப்பி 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 அதை செய்யும் பொழுது அந்த உடலை மோசமான நிலைக்கு செஞ்சுட்டே இருக்கும்போது இதற்கு மேல இந்த உயிர் வந்து இதுக்கு மேல என்னால போராட முடியாது, இதுக்கு மேல இந்த உடலை நான் இருக்கிறதுல பிரயோஜனம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அந்த உயிர் அந்த உடலை விட்டு விலகி போயிடும். இதுதான் ஆண் பெண் உடைய தாம்பத்தியம், தம்பதிகளுடைய தத்துவம். ஒரு பெண் மனைவிங்கிறவ இதை தான் தாலி அப்படிங்கிற மாங்கல்ய தத்துவத்துக்கு சொல்றாங்க. எதனால ஒரு பெண்ணுக்கு மாங்கல்யம் கட்டுறாங்க முன்னோர்கள்? ஏன் இதே முன்னோர்கள் ஆண்கள் கழுத்துல மாங்கல்யம் கட்டலாமா? கட்டலாம் இல்லையா? ஏன் கட்டலை அப்படின்னா பெண்ணால மட்டும்தான் தன்னுடைய ஆணை வந்து பத்திரமா பார்த்துக்க முடியும். ஆண் அப்படிங்கிற ஒரு ஸ்தூல உடலை பெண் என்ற உயிர் சக்தியால மட்டும்தான் பத்திரமா பார்த்துக்க முடியும். ஏன்னா அது தன்னுடைய பொருள்.
தன்னுடைய பொருளை அவ எப்படி பார்த்துக்குவா? உயிர் இல்லையா? அவ உயிர் சக்தி இல்ல. அதனால அந்த உயிர் சக்தி தன்னுடைய கணவனை அப்படி கைக்குள்ளேயே தான் கஷ்டப்பட்டாலும் அதாவது கணவன், அதாவது அந்த உடல் எப்படி உடலுக்குள்ள கழிவுகள் எவ்வளோ தேங்கினே இருந்தாலும் அந்த கழிவுகளை நீக்கிறதுக்கு அந்த உயிர் எவ்வளோ போராடுது. அது எவ்வளோ வேதனையான ஒரு விஷயம் தெரியுமா? அந்த உயிர் அந்த கழிவுகளை அகற்றுறதுக்கும் அதை வெளியேற்றுறதுக்கும் எத்தனை எதிர்க்க எத்தனை ஆற்றலை விரயம் பண்ணுது. தன்னுடைய ஆற்றல் மொத்தத்தையும் விரயம் செஞ்சு அந்த உடலை இந்த கழிவுகள்ல இருந்து காப்பாத்துது இல்லையா? அதே மாதிரி ஒரு பெண் தன்னை வதச்சிக்கிட்டும் தன்னை வருத்திக்கிட்டும் தன்னுடைய கணவனை காப்பாத்துறான், பாதுகாக்கிறான், பராமரிக்கிறான். கணவன் கிட்ட வர எல்லா விதமான கழிவுகளும் அது வேற இடத்துல இருந்து யார் அவ கணவனுக்கு தொந்தரவு கொடுத்தாங்களோ அவங்களை எதிர்க்கிறான், சண்டை போடுவான். தன் கணவன் தான் கண்கண்ட தெய்வம் பார்க்கறான். இது எல்லாம் இந்த தத்துவம் எங்கிருந்து கத்துக்கிட்டாங்க முன்னோர்கள்? உடல் கிட்ட இருந்து. உடல், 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 உயிர், இந்த தத்துவத்தை வச்சுதான் ஆண் பெண் தம்பதி அப்படிங்கிற ஒரு விஷயத்தையே நம்ம முன்னோர்கள் கொண்டு வந்தாங்க. அதற்கு முன்னாடி மனிதர்கள் விலங்குகள் போல எல்லாருடைய புணர்றதும் எல்லாருடைய வாழறதுமான ஒரு வாழ்வியல் முறையை வச்சிருந்த அதை பார்த்த முன்னோர்கள் தான் ஒழுங்குபடுத்துறதுக்காக எதுக்கிட்ட இருந்து கத்துக்கிட்டாங்க? உடல்கிட்ட தான் இந்த கணவன் மனைவி தத்துவத்தை கத்துக்கிட்டாங்க. இதை தான் நான் ஆரம்பத்துலேருந்தே சொல்லிட்டு இருக்கேன். முன்னோர்கள் நம்ம சித்த மருத்துவர்களாக இருக்கட்டும், சித்தத்தை உணர்ந்தாங்க. நம்ம மூதாதையர்கள் இயற்கை கிட்ட இருந்து தான் நிறைய விஷயங்கள் கத்துக்கிட்டாங்க. இப்ப தெரியுதா இயற்கை கிட்ட இருந்து எதை கத்துக்கிட்டாங்கன்னு? இயற்கையோடு எப்படி இணைஞ்சு இருந்தாங்கன்றதை தெரிஞ்சுக்கிட்டீங்களா?